அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் பேதைமை, kural எண் 832. பேதமையுள் எல்லாம் பேதமை, காதன்மை கையல்ல தன்கட் செயல். அறிவின்மை எல்லாவற்றிலும் ஆகச்சிறந்த அல்லது ஆக மோசமான அறிவின்மை என்பது என்னவென்றால், அதீத ஆசையால், அதீத ஆர்வத்தால், அதீத காதலால் தன் கையில் இல்லாதவற்றையும் அல்லாதவற்றையும் செய்வது. Foolishness among all foolishness is one doing something out of great desire which is not in his hands. அதாவது இந்த kural என்ன சொல்லுதுங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நீ ஒரு இடத்துல இருக்கிற, அதை விட்டு பறக்க பார்க்குற, அதற்காக உன்னுடைய எண்ணங்கள் இருக்கு. அதாவது அவுட் ஆஃப் கம்ஃபர்ட் ஜோன் என்று ஒரு ஆங்கில சொற்றொடர் உண்டு. உனக்கு சுகமான இடத்திலிருந்து நீ நீங்கி மேலே செல் என்று அதற்கு தமிழில் பொருள். அந்த மாதிரியான செயலை செய்வதற்கு இந்த kural தடை விதிக்கவில்லை. நீ ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிற, அந்த நிறுவனத்தை விட்டு நீ ஒரு புதிதாக தொழில் தொடங்கணும்னு ஆசைப்படுற, அப்போது அந்த நிறுவனத்தை விட்டு கையில் இல்லாத ஒன்றை பெற்று, வங்கியில் கடன் பெற்று, சில பேர் ஆலோசனை பெற்று, சிலர் பலர் உதவி பெற்று நீ ஒரு தொழில் துவங்குற. இது தவறா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வரும். அல்ல, அதை அவர் ஐயன் அப்படி சொல்லவில்லை. A bird in hand is more worth than the bird in bush என்று ஒரு ஆங்கில சொற்றொடரும் உண்டு. அப்படி என்றால் கையில் இருப்பது மேலானது புதரில் இருப்பதை விட. ஏன்னா நம்ம புதரில் இருக்கிறத பிடிக்க போனோம்னா அது பறந்து போயிடும். அப்போ கையில் இருக்கிறதை நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது அதனுடைய பொருள். இந்த kural என்ன சொல்லுதுன்னா, நீ ஒரு செயலை அதீத ஆசையால், அதீத காதலால், அதீத ஆர்வத்தால் போய் செய்கிற, உனக்கு அந்த செயலை பற்றி எந்த விதமான அனுபவமும் இல்லை. முதல்ல வேலை செஞ்சிருந்தீங்கன்னா அதில் அனுபவமாக இருக்குன்னு நீ புதிதாக தொழில் தொடங்கலாம். இதில் எந்த அனுபவமும் இல்லை, அதை பற்றி யாரிடம் நீ ஆராயவும் இல்லை, நீயும் சிந்திக்கவில்லை. இப்படி ஒரு செயலை வெறும் காதன்மையால் மட்டும், அதீத ஆசையால் மட்டும் நீ போய் செய்ய தொடங்கின அப்படின்னா அந்த செயல் எப்படி இருக்கும்னா, அறிவில்லாத தனத்திலெல்லாம் ஆகச்சிறந்த அல்லது ஆக மோசமான அறிவில்லாத தனமாக முடியும். உன்னுடைய முடிவு அப்படிப்பட்ட முடிவு அப்படின்னு ஐயன் சொல்றார். இந்த காதன்மை கையல்ல கண் என்பதற்கு இன்னொரு பொருளும் சொல்லலாம், ஒழுக்கமற்ற செயல்கள்னு சொல்லலாம்.
இப்போ ஒழுங்காக நமக்கு வருமானம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த வந்து கொண்டிருக்கும் வருமானத்தை நாம் முதலீடு செய்து இன்னும் பெருக்க வேண்டும் என்றால் அதற்கு பல ஒழுங்கான நடவடிக்கைகள் உண்டு. அதை விடுத்து ஆன்லைன் ரம்மி ஆடுறது, சூதாடுறது, கேசினோ போகிறது, இப்படியெல்லாம் சென்று குதிரை ரேஸில் பணம் கட்டுவது, லாட்டரி சீட் வாங்குவது, இப்படியெல்லாம் செய்தோம் என்றால் நம்மிடம் இருக்கும் முதலுக்கே மோசம் போய்விடும். அதை பற்றி நமக்கு எந்த நுணுக்கமும் தெரியாது. அது ஒரு மாய வலைங்கிறது நமக்கு தெரியும். அதில் போய் விழுறோம். ஏன்னா அதீத ஆசையால் நம் கையில் இல்லாத ஒன்றை எடுத்துக்கொண்டு போய் கடன் வாங்கியெல்லாம் அதில் முதலீடு செய்கிறவங்கெல்லாம் உண்டு. இப்படிப்பட்ட நிலைமை இருந்தால் இதுதான் அறிவில்லாத தன்மையிலேயே மிகச்சிறந்த மிக மோசமான அறிவில்லாத தன்மை அப்படின்னு ஐயன் சொல்கிறார். ஒழுக்க குறைவான செயல்கள்னு இன்னும் சிலதையும் சொல்லலாம். தண்ணி அடிக்கிறது, தம் அடிக்கிறது, பெண் இனம் சேர்றது, விலை மகளிர் சேர்றது, பொறாமைப்படுகிறது, பிறருடைய சொத்துக்கு ஆசைப்படுறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான செயல்களை செய்யும் பொழுதும் அதீத ஆசையால் செய்தால் அதுதான் அறிவில்லாத தன்மையில் மிக முட்டாள்தனமான ஒன்று அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். என்ன குறள் பாருங்க. பேதமையுள் எல்லாம் பேதமை காதன்மை கையல்ல கட்செயல். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் இராம. செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, வழி கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணதிபாளையம், நாள் ரோடு. நன்றி. டாக்டர் செல்வா kural யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.